இன்னைக்கு உங்களுக்கு நம்ம நாகர்கோவில் ஒளிமேஸ்வரி டவுன்ல இருந்து வித்தின் ஒரு டூ கிலோமீட்டர்ஸ்ல தான் உங்களுக்கு ஒரு அழகான ஒரு லோ பட்ஜெட் வீடு கொண்டு வந்திருக்கிறோம். ரெண்டு எலிவேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் ஒரு சிம்பிள் எலிவேஷனாக கொடுத்துருக்குறாங்க. வாங்க உள்ள போவோம். இது டோட்டல் பார்த்தீங்கன்னா மூணு சென்ட் லேண்ட்ல அழகா கட்டியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நம்ம நிக்கிற வீட்டோட ஸ்கொயர் ஃபீட்டு பார்த்தீங்கன்னா எண்ணூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட்டு. அந்த ஷீட்டு போட்ட வீடு பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட்ல கட்டியிருக்கிறாங்க. டோட்டல் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே வருது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வீட்டுக்கு வந்துட்டு பிளான் அப்ரூவல் கூட வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம லேண்டுக்கு ரெகுலேஷன் பண்ணி உங்களுக்கு டிடிசிபி அப்ரூவ்டுமே வாங்கி வச்சிருக்காங்க. ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பைக் விடுற அளவுக்கு ஒரு ஸ்பேஸும் கொடுத்துருக்குறாங்க. வாங்க, பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான ஒரு ஹாலு பிளஸ் ஹால்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உட்டன் ஒர்க் பண்ணி மேல கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு பூஜா ரூம் வேற இருக்கு. அது போக உங்களுக்கு ரெண்டு பெட்ரூம்ஸ் இருக்கு. ரெண்டு பெட்ரூமே பத்து எட்டுக்கு சைஸுக்கு கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் வந்து பாத்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் கிடையாது. உங்களுக்கு ரெண்டு பெட்ரூமுமே காமன் பாத்ரூமா கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு ஒரு அழகான ஒரு கிச்சன் ஏரியாவும் சின்ன ஒரு கிச்சன் ஏரியா கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம டைனிங் ஹால், சின்ன ஒரு டைனிங் ஹால் கொடுத்துருக்கோம். அது போக இதுல ஒரு ஸ்பெஷல் என்னன்னா பேக்ல உங்களுக்கு பெர்ஃபெக்டாட்டு ஒரு இடம் இருக்கு. ஒரு தோட்டம், அழகாட்டு தோட்டம் வைக்கிற மாதிரி நல்ல அழகான ஸ்பேஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அது போக இன்னொன்னு என்னன்னா ஒரு ஆஸ்பரா ஷீட் வந்து போட்டு உங்களுக்கு ஒரு ரூமுமே தனிப்பட்ட முறையில இருக்கு. அதை நீங்க வந்துட்டு வேற யாருக்காவது வாடகை கொடுக்கலாம் அப்படின்னு கொடுங்க கொடுக்கலாம். ஏன்னா தனி டோரும் இருக்கு ஆக்சஸ் பண்றதுக்கு உங்களுக்கு. உள்ளேயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஸ்பரா ஷீட் போட்டிருக்காங்க. ஒரு பெரிய சைஸ் ஒரு ஹால் மாதிரி ஒரு பெட்ரூம் இருக்கு. இது வேணா நீங்க வந்து ஒரு பார்ட்டிஷன் பண்ணி உங்களுக்கு ஒரு கிச்சன் கூட எடுத்துக்கலாம். யாருக்காவது ரெண்ட் கொடுக்கணும்னா சின்ன ஒரு பட்ஜெட்ல ஒரு கிச்சன் பிளஸ் பெட்ரூம் சேர்த்து கொடுத்துருக்கலாம். அவங்களுக்கு யூஸ் பண்றதுக்கு டாய்லெட் வந்துட்டு வெளியே ஒரு காமன் டாய்லெட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மண்ணோட வளம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா தோட்டம் வைக்கிறதுக்கு நீங்க அதுக்கு இந்த கொலையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு அழகாட்டு விளைஞ்சிருக்குன்னு. உங்களுக்கு அழகான ஒரு வீடு, மினிமம் ஒரு லோ பட்ஜெட் வீடு தான் இது. பட்ஜெட் பாத்தீங்கன்னா நாற்பது லட்சம் ரூபா கேட்குறாங்க. அதுவும் நெகோஷியபிள் தான். தேவை உள்ளவங்க கீழே ஸ்க்ரோல் ஆகக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. அழகா பேசி முடிச்சு தரலாம்.